அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ பதிவில் எதை பற்றின தகவலை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நபர் வணங்கக்கூடிய குலதெய்வத்தையோ அல்லது அவங்க வணங்கக்கூடிய இஷ்ட தெய்வத்தையோ அவங்க வீட்டுக்கு வரவழைக்கக்கூடிய ஒரு சில மந்திரங்களை பற்றியும் ஒரு சில பரிகார முறைகளை பற்றியும் தான் நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவில் முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதாவது உங்களுக்கு மாந்திரீக பூஜைகள் யாருக்கும் செஞ்சு கொடுக்கணும்னு விருப்பம் உள்ளவங்களும் சரி, இல்லை நம்மள்ட்ட ஏதாவது சந்தேகங்கள் நம்மள்ட்ட கேட்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தயவு செய்து யாரும் வந்து நம்மளுக்கு கால் பண்ண வேண்டாம். வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு நம்மள்ட்ட பேசிக்கிறலாம், சரிங்களா? ஏன் வந்து தொடர்பு கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்னா, ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பது அறுபது கால் நம்மளுடைய யூடியூப் சேனலில் போடுறதுனால கால் வருது, சரிங்களா? எல்லாத்தையுமே என்னால் அட்டன் பண்ணி பேசவும் முடியலை, அதற்கு நம்ம நேரமும் கிடையாது. ஏன்னா நம்மளோட நம்ம கோவில் வச்சு காளிக்கு நம்ம வந்து பணிவிடை செய்து வந்துக்கிட்டு இருக்கிறதுனால தினசரி பூஜைகள் நம்ம கோவில் நடந்துகிட்டு இருக்கு. அதனால போதியமான நேரம் இல்லாத காரணத்தினால தான் நான் உங்களை என்ன செய்யறேன்னா, உங்களுக்கு ஏதாவது மாந்திரிக பூஜைகள் செஞ்சு கொடுக்கணும்னு விருப்பம் இருந்தாலும் சரி, அருள்வாக்கு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி விருப்பம் இருந்தாலும் சரி, இல்லை வேற வேற ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் சரி, ஸ்க்ரீனில் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க, இல்லைன்னா வாய்ஸ் ரெக்கார்டு பண்ணுங்க. அதை நான் பார்த்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக நான் பதிலளிப்பேன். அதுக்கு மேலே உங்கள்கிட்ட தொடர்பு கொண்டு நான் பேசணும்னு இருந்தேன்னா நானே உங்களுக்கு கால் பண்ண சொல்லுவேன், கால் பண்ணி பேசிக்கிறலாம், சரிங்களா? இந்த இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். யாரும் வந்து அடிக்கடி ஃபோன் பண்ணி தொந்தரவு பண்ண வேணாம், சரிங்களா? அதாவது இன்னைக்கு நம்ம வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தெய்வத்தை வரவழைக்கக்கூடிய மந்திரத்தை பற்றியும் பரிகாரத்தை பற்றியும் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஒவ்வொரு குடும்பத்துக்குமே குலதெய்வங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று, சரிங்களா? அந்த குலதெய்வம் அந்த குடும்பத்தை காக்கலை அப்படின்னா அந்த குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் வர ஆரம்பிக்கும், சரிங்களா? என்னென்ன பிரச்சனைகள்லாம் அந்த குடும்பத்தில் வரும்னு பார்த்தீங்கன்னா, அடிக்கடி என்ன செய்யும்னா விபத்து நடந்துக்கிட்டே இருக்கும் அந்த குடும்பத்தில். எதிர்பாராத அகால மரணங்கள்லாம் அந்த குடும்பத்தில் நகழ் நிகழ்ந்துக்கிட்டு இருக்கும், சரிங்களா? இந்த செய்வனையினால் செய்வனை, இந்த மாதிரி ஏவல், இந்த மாதிரி பிரச்சனைகள், மாந்திரீக பிரச்சனையினால அந்த குடும்பம் என்ன செய்யும்னா அடிக்கடி பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கும், சரிங்களா? அதே சமயம் பார்த்தீங்கன்னா எதிரிகளால் அந்த குடும்பம் என்ன செய்யும், வீழ்ந்து போயிடும், சரிங்களா? நோய் நொடிகளால் பாதிக்கப்பட்டுரும், குடும்பத்தில் ஒற்றுமையே இல்லாமல் சந்தோஷமே இல்லாமல் போயிடும். இது போன்ற பல பிரச்சனைகளை அந்த குடும்பத்தில் என்ன செஞ்சிரும்னா கொண்டு வந்து விட்டுரும், சரிங்களா? இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்துட்டாவே அந்த கு அந்த குடும்பத்தில் குலதெய்வம் காக்கலை, அந்த குடும்பத்தில் குலதெய்வத்துடைய அனுக்கிரகம் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை, சரிங்களா? அதாவது நீங்களே பார்க்கலாம், இந்த செய்வனை, ஏவல், இந்த மாதிரி மாந்திரிக பிரச்சனையில் ஒரு குடும்பம் பாதிப்பு அடைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த குடும்பத்துக்கு என்ன செய்யணும்னா குலதெய்வத்துடைய அனுக்கிரகம் இருக்காது. அப்போனா அவங்க என்ன செய்வாங்கன்னா, ஒரு சில பேர்கள்லாம் குலதெய்வ கோயிலுக்கு போகணும்னு முடிவெடுத்தாவே அந்த கோவிலுக்கு போக முடியாது, குலதெய்வ கோயிலுக்கு போய் பூஜை பண்ண முடியாது, அந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னு நினைச்சாவே தடை ஏற்பட்டுரும், போக முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டுரும். இது போல பிரச்சனைகள்லாம் இருந்துட்டாவே குலதெய்வத்துடைய அனுக்கிரகம் இல்லை, நம்ம குடும்பத்துக்கு குலதெய்வம் நம்மளை காக்கலை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறணும். சரிங்களா? இது போல குலதெய்வத்துடைய அனுக்கிரகம் இல்லாம இருந்துச்சு அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா நூறு சதவீதம் என்ன செய்யும், உங்க குடும்பத்துல எல்லா பிரச்சனைகளையுமே சரி செஞ்சு மாற்றம் ஏற்படும். சரிங்களா? உடனே பலன் கிடைக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம இந்த பரிகாரத்துல பலவித நன்மையான விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பழமொழி சொல்லுவாங்க. என்ன பழமொழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய் அப்படிங்கிற மாதிரி ஒரு பழமொழி சொல்லுவாங்க. ஆனா அது அப்படி கிடையாது. ஒரே கல்லுல பல மாங்காய். சரிங்களா? அந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த விஷயத்துக்கு மட்டும் கிடையாது, ஏகப்பட்ட விஷயத்துக்கு உங்களுக்கு நன்மைகள் அந்த குடும்பத்துல கிடைக்கும். ஒவ்வொரு குடும்பத்துல உள்ளவங்களுமே இந்த பரிகாரத்தை நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பற்பல நன்மைகளை நம்மளால என்ன செய்ய முடியும், நம்ம குடும்பம் அனுபவிக்க முடியும். நம்ம குடும்ப ஒற்றுமையும் சந்தோஷத்தையும் நம்ம அனுபவிக்க முடியும். சரிங்களா? அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான பரிகாரம். சரிங்களா? நான் எதற்காக திருப்பி திருப்பி பவர்ஃபுல்லானது, ரொம்ப பவர்ஃபுல்லானது சொல்றேன் அப்படின்னா, இதை வச்சு எந்த தெய்வத்தை வேணாலும் ஆகர்ஷணம் பண்ணலாம். எப்பேற்பட்ட தெய்வத்தை வேணாலும் ஆகர்ஷணம் பண்ணலாம். எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் விருப்பப்பட்டு கும்பிடக்கூடிய காளியா இருக்கட்டும், முனீஸ்வரரா இருக்கட்டும், கருப்பசாமியா இருக்கட்டும், சரிங்களா, எந்த தெய்வத்தை வேணும்னாலும் இந்த முறையை பண்ணி நம்ம வீட்டுக்கு ஆகர்ஷணம் வர வைக்க முடியும். சரிங்களா? இது போல ஏகப்பட்ட விஷயங்களுக்கு இந்த பரிகாரம் வந்து நன்மையை தர நன்மையை தரும். சரிங்களா? இந்த பரிகாரத்தை நீங்கள் ஒரு தடவை செஞ்சு வச்சுக்கிட்டாவே போதும், உங்களுக்கு லைஃப் லாங் உங்களுக்கு வந்து குலதெய்வம் உங்கள் வீட்டிலேயே இருந்து உங்களுக்கு குடும்பத்துக்கு தேவையான எல்லா விஷயங்களையுமே பண்ணி கொடுக்கும். சரிங்களா? இந்த பரிகாரத்தை நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கும், அந்த குடும்பத்தில் பண கஷ்டம் நீங்கிரும், அந்த குடும்பத்தில் செல்வம்ங்கிறது பெருக ஆரம்பிக்கும். இந்த பீடை தருத்தினி இதெல்லாம் நீங்கி பற்பல நன்மைகளை வந்து என்ன செய்யணும்னா கொடுக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அது என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்லக்கூடிய முறையை நல்லா கவனமாக கேட்டுக்குங்க. ஒரு அமாவாசை நாள் அன்னைக்குன்னு என்ன செய்யணும்னா, ஒரு எட்டு விதமான மரத்துக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா காப்பு கட்டி சாப நிவர்த்தி செய்து அதோடைய வடக்கு போகக்கூடிய வேரை நீங்கள் என்ன செய்யணும் கையில் முறிச்சு எடுத்து சேர்த்து வச்சுக்கிறணும். என்னென்ன மரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பனை மரம், சரிங்களா, பனை மரம், வேப்ப மரம், ஆலமரம், அரச மரம், அத்தி மரம், பலாமரம், மாமரம், எட்டி வேர். இந்த மரத்தில் போகக்கூடிய வடவேரை கட் பண்ணக்கூடாது, எந்த ஒரு ஆயுதத்தையும் வச்சு கட் பண்ணக்கூடாது, கையில முறிச்சு எடுக்கணும். சரிங்களா? இந்த மரத்துக்கெல்லாம் அமாவாசை அன்னைக்குன்னு விடியற் காலையில என்ன செய்யணும்னா, அதாவது விடியற் காலையில பிரம்ம முகூர்த்தத்துல இந்த மரத்துக்கு ஒரு மஞ்சள் நூலால காப்பு கட்டி என்ன செய்யணும்னா பசும்பால் கொஞ்சோண்டு என்ன செஞ்சீங்கன்னா ஒரு செம்பில் எடுத்துக்கிட்டு மூணு தடவை கையில விட்டு மூணு தடவை கையில விட்டு அந்த வேருடைய பகுதியில விட்டுட்டு மூணு தடவை மூணு சொட்டு அந்த வேருக்கு விட்டுட்டு அந்த ஒரு கற்பூரத்தை அந்த மரத்துக்கு முன்னாடி பொருதி வச்சுட்டு அந்த வேரை கையை வச்சு முறிச்சு பிடுங்கி சேர்த்து வச்சுக்கணும். இதை அமாவாசை நாளில் மட்டும்தான் எடுக்கணும், மற்ற நாட்கள்ல எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி எட்டு விதமான மரத்துடைய வேரையுமே கொண் முறிச்சு எடுத்துட்டு வந்து வீட்டில் பசும்பாலில் அந்த வேரை பூராமே அபிஷேகம் செஞ்சு மஞ்சள் நீர்லையும் அபிஷேகம் செஞ்சு அந்த வேருக்கு சந்தனம் குங்குமம் இதெல்லாம் வச்சு நீங்கள் என்ன செஞ்சிருங்கன்னா அந்த எட்டு விதமான வேரையுமே ஒன்றா கட்டி என்ன செஞ்சீங்கன்னா ஒரு மஞ்சள் நூலை வச்சு அந்த வேறு ஃபுல்லாக சுற்றிடுங்க. சுற்றிட்டு ஒரு மஞ்சள் துணி எடுத்து அந்த துணியை அந்த வேர் வந்து வெளியே தெரியாதவாறு அந்த வேரை எல்லாமே என்ன செஞ்சுன்னா சுருட்டிடுங்க. சுருட்டி அதை அப்படியே கட்டிடுங்க. கட்டிட்டு அந்த அந்த முடிச்சுக்கு என்ன செய்றீங்கன்னா அத்தரு, புனுகு, ஜவ்வாது, கோரோசனை இதெல்லாம் அந்த முடிச்சுக்கு தடவி சந்தனம், மஞ்சள், குங்குமம் இந்த இதெல்லாம் அந்த முடிச்சுக்கு வச்சு நீங்கள் என்ன செய்றீங்கன்னா உங்களுடைய பூஜை ரூமில் ஒரு வாழை இலை விரித்து அந்த வாழை இலையில இந்த வேரை வச்சிடணும். சரிங்களா? வேரை வச்சுட்டு நீங்கள் கிழக்கு திசை பார்த்து உட்கா கீழே உட்காந்துக்கிட்டு செவ்வரளிப்பூ கொஞ்சம் எடுத்துக்கிட்டு நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கூடிய மந்திரத்தை அரளிப்பூவை கையில் எடுத்துக்கிட்டு நூற்றி எட்டு தடவை சொல்லி சொல் மந்திரத்தை சொல்லி அந்த அரளிப்பூவை அந்த வேர் மேலே போடணும். இது மாதிரி நூற்றி எட்டு தடவை மந்திரம் ஜபம் பண்ணி முடித்த பிறகு அந்த வேருக்கு நீங்கள் என்ன செய்றீங்கன்னா நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கூடிய மந்திரத்தை ஆயிரத்தெட்டு உரு கொடுக்கணும். சரிங்களா? ஆயிரத்தெட்டு உரு கொடுத்துட்டு அந்த வேரை நீங்கள் என்ன செய்றீங்கன்னா உங்களுடைய பூஜை ரூமில் அந்த வேரை நீங்கள் என்ன செஞ்சுக்கிறோம்னா வச்சுக்கிறோம். வச்சுக்கிட்டு வெள்ளி செவ்வாயெலாம் அந்த அமாவாசை பௌர்ணமி இந்த நாட்களில் பூரா அந்த வேருக்கு சாம்பிராணி தூப தீப சாம்பிராணிலாம் காட்டி வழிபட்டுக்கிட்டு வரணும். சரிங்களா? வழிபட்டுக்கிட்டு வ வந்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம குடும்பத்தில் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கிறோம். குலதெய்வம் என்ன செஞ்சிடும், ஆகர்ஷணமாக ஆரம்பிச்சிடும். சரிங்களா? குலதெய்வம் அந்த இடத்துல இருந்துச்சு அப்படின்னா, அந்த வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா என்ன செய்வோம், அடிக்கடி தூங்கும்போது கொலுசு சவுண்டு கேட்கும். குது ஆண் தெய்வமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த சாட்டை சவுண்டு, குதிரை போடுற சவுண்டு, இந்த மாதிரி சவுண்டுலாம் கேட்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரிலாம் கேட்க ஆரம்பிச்சுன்னா நம்ம வீட்டுக்கு குலதெய்வம் வந்துருச்சு அப்படிங்கிறது அர்த்தம். அதே போல் இந்த இந்த வேர் இருக்கிற இடத்துக்குள்ளே நம்ம போனாலே நம்ம என்ன செய்யும், அப்படியே கிட்டுக்கிட்டுன்னு உடம்புலாம் ஆட ஆரம்பிச்சிடும். அதே போல் ஒரு வைப்ரேஷனு, படப்படன்னு ஒரு பதட்ட நிலை, உடம்பெல்லாம் வேர்க்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி அறிகுறிகள்லாம் அந்த இடத்துல ஏற்படும். இந்த மாதிரிலாம் அறிகுறி இருந்துச்சுன்னா க உண்மையிலே தெய்வம் வந்துருச்சு, நம்ம வீட்டுக்கு வந்துருச்சு அப்படிங்கிறத அர்த்தம். சரிங்களா? இதே சமயம் பார்த்தீங்கன்னா இதை வச்சு நம்ம வழிபட்டுக்கிட்டு வந்துகிட்டு இருந்தோம் அப்படின்னா இந்த பெண்கள்லாம் அந்த தீட்டு காலங்களில் அந்த பூஜை ரூமுக்குள்ளே போகக்கூடாது. சரிங்களா? அதே சமயம் இந்த இறந்த தீட்டுக்கு போயிட்டு வந்துட்டோம் அந்த ரூமுக்குள்ளே தெரியாமல் போயிடக்கூடாது. சரிங்களா? இந்த மாதிரி போயிட்டோம் அப்படின்னா பலவிதமான பிரச்சனைகளை நம்மளுக்கு கொடுக்கும். அதனால இதை வச்சு வழிபட்டுட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி சுத்தபத்தமாக இருக்கணும். அவன் அனாவசியம் இல்லாமல் யாரையும் பூஜை ரூமுக்குள்ளே விடக்கூடாது. தீட்டுப்பட்டுட்டு குளிக்காமல் கொள்ளாமலாம் நம்ம வீட்டுக்குள்ளே போகக்கூடாது. சரிங்களா? குளிச்சுட்டு தான் அந்த பூஜை ரூமுக்குள்ளேயே போகணும். சரிங்களா? அந்த மூலிகை வேற வச்சிருக்கக்கூடிய பூஜை ரூமுக்குள்ளேயே போகணும். இந்த மாதிரிலாம் நம்ம குளிக்காம இல்லாமலாம் போகாமல் இந்த விதிமுறைகள்லாம் கடைபிடிக்க முடியாதவங்க சத்தியமாக இந்த முறையை வந்து பண்ணாதீங்க, சரிங்களா? ஏன்னா பல பிரச்சனைகளை கொடுக்கும். உண்மையிலேயே உங்களுக்கு இந்த பரிகாரம் நான் சொன்ன விதிமுறைகளெல்லாம் கடைபிடிக்க முடிஞ்சிச்சு அப்படின்னா மட்டும் இந்த முறையை நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க, ரொம்ப பலன் தரும். இது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளை தேடி வரக்கூடியவங்களுக்கு இதை வந்து கொடுத்துருக்கேன், எல்லாருமே கை மேலே பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான முறை, சரிங்களா? இந்த முறையை பயன்படுத்தி ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை நம்மளால் அனுபவிக்க முடியும், சரிங்களா? இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.